வாழ்க்கை வாழ்க்கை என்பது சில முள்ளுள்ள ஒரு பாதை தான். சில மரங்களும் கூட பார்த்தா நல்ல அழகான மரமாக இருக்கும். சில மரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி முட்கள் நிறையா இருக்கும். சிலது ஈஸியாக தொட்டு சாஞ்சு நிற்கலாம், சில இடத்துல தொட முடியும், சாய முடியாது. அப்போ எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே போல இருப்பது கிடையாது. முதல்ல நாம் அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு உலகத்துல நம்ம செய்யற ஒரு பெரிய தப்பு என்னன்னா, எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் கடவுள் ஒவ்வொரு மனுஷனையும் இந்த பூமியில படைக்கும் போதே ஒவ்வொருவருக்கென்று ஒரு வாழ்க்கைய, ஒரு ஓட்டத்தை வைத்திருக்கிறார். அது சில நேரத்துல நல்ல அழகா தார் ரோடு போல இருக்கலாம், இல்லையா இப்படிப்பட்டதான மண் தடங்களாக இருக்கலாம், சில பாத மேடுகளா இருக்கலாம், சிலருடைய பாத பள்ளங்களா இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட ஒரு பாதையா இருந்தாலும் ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்னன்னா, அந்த பாதையில நீங்களும் நானும் ஓடி ஜெயிக்கணும். அதுதான் முக்கியமான காரியம். அப்ப ஏன் இன்னைக்கு சில பேருடைய வாழ்க்கையில அந்த ஓட்டத்தை அவங்களால முடிக்க முடியல, ஏன் சக்சஸ்ஃபுல்லா ஒரு வாழ்க்கை வாழ முடியலன்னு சொன்னா, தனக்கு கடவுள் வைத்திருக்கிற அந்த பாதையில அவங்களுக்கு திருப்தி இல்லை, சாட்டிஸ்பாக்சன் கிடையாது. உடனே அடுத்தவங்களுடைய பாதையை பாக்குறாங்க, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பாக்குறாங்க, அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்களே, நம்ம ஏன் அப்படி இருக்க கூடாதுன்னு சொல்லி அடுத்தவர்களுடைய பாதையில ஓட ஆரம்பிக்கிறதாலதான் பிரச்சனை மேல பிரச்சனை வந்தே இருக்குது. ஆனா அதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, நமக்கு கடவுள் வச்சிருக்கிற பாதை எப்படிப்பட்ட பாதையா இருந்தாலும் அதுல போறதுக்கு நாம முன் வந்துட்டோம்னா கடவுள் நம்ம கூட இருந்து அந்த பாதையை கடப்பதற்குரிய உதவியை செய்வார், அந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்பதற்குரிய உதவியை செய்வார். அடுத்தவங்க பாதையில ஓட நினைக்கிறப்ப கடவுளுடைய உதவி நமக்கு வராது. அதனாலதான் நிறைய பாடுகளை, பிரச்சனைகளை நம்ம அனுபவிக்க வேண்டியதா இருக்குது. ஆனா ஆண்டவர் நமக்கு காட்டின பாதையில நம்ம போனோம்னா எத்தனை பாடு வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவர் அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நம்மளை அந்த பாதையில சக்சஸ்ஃபுல்லா கூட்டிட்டு போய் விடுவார். ஸோ உங்க பாதை எதுன்னு கரெக்டா தெரிந்து கொள்ளுங்க. அடுத்தவங்க பாதையில பிரயாணப்படுவதற்கு யோசிக்க வேண்டாம். கடவுள்கிட்ட உட்காருங்க, இதுதான் என் பாதையா ஏற்றுக்கொள்ளுங்க, மனதார அதுல பிரயாணப்பட்டு போங்க. கடவுளுடைய துணை உங்களுக்கு உண்டு. God bless you.